ரோகிணி மீனாவும் இரக்கப்படுற மாதிரி கதைய சொல்றாங்க. அதெல்லாம் கேட்டு மீனாவும் ரோகிணி மேல பரிதாபப்படுறாங்க. இருந்தாலும் இந்த உண்மைய ரொம்ப நாளா என்னால மறைச்சிட்டு இருக்க முடியாதுங்க. என்னால அவர் கண்ண பார்த்து கூட பேச முடியல. என்னால ஒரு வேல கூட உருப்படியா பண்ண முடியலங்க. அப்படி இருக்கும்போது இந்த உண்மைய என்னால நெரு நெடுநாள் மறைச்சு வச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. ரோகிணி வந்துட்டு, "ஏங்க நீங்க யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கங்க" அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மறுபடியும் கெஞ்சி கேட்கறாங்க. மீனா இருந்துட்டு, "இந்த உண்மை என்னைக்காவது யாருக்காவது தெரிய தான் போகுது. அத நம்மளே சொல்லிடலாமே. அப்பவும் என்ன நடக்க போகுதோ அதுதான் இப்போ நடக்க போகுது" அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணி, "நீங்க சொன்னீங்கன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன். இங்கேருந்து குதிச்சிருவேன்" அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மீனாவ பிளாக்மெயில் பண்றாங்க. இந்த நேரத்தில அ மீனா, "ஏங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் சொல்றத கேளுங்க. இப்போ உண்மைய சொல்லிடலாம். அப்பதான் எல்லாரும் நீங்களே சொன்னீங்கன்னா, அத மன்னிச்சு பெரிய மனசா ஏத்துக்குவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரிய வரும்போது, அது பெரிய பிரச்சனை ஆகுங்க. அத்தைய பத்தி உங்களுக்கு தெரியும்ல" அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. "ப்ளீஸ் மீனா, இத பத்தி சொல்லிடாதீங்க" அப்படின்னு சொல்லி ரோஹிணி ரொம்ப கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில மனோஜ் வர்றாங்க. "ரோஹிணி, என்ன ஏதோ பேசிக்கிட்டு இருந்த? என்ன பேசிக்கிட்டு இருந்த?" அப்படின்னு சொல்லிட்டு ரோ மனோஜ் வந்து ரோஹிணிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. "ஒண்ணும் இல்ல மனோஜ். இல்லையே மீனா கைய பிடிச்சு ஏதோ கெஞ்சி பே கேட்ட மாதிரி அ தெரிஞ்சுச்சே" அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. "அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மனோஜ். அவங்க கையில ஏதோ இருந்த மாரி இருந்துச்சு. அத தட்டி தான் விட்டேன்" அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்றாங்க. "நீ இவ கூட போய் பேசிட்டு இருக்க. நான் உன்ன எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன். வா, நமக்கு ஷோரூம்ல நெறைய வேல இருக்குது. அப்படி இருக்கும்போது இவ கூட போய் வேல வெட்டி இல்லாத இவ கூட போய் பேசிக்கிட்டு இருக்க" அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரொம்ப கேவலமா மீனாவ சொல்லிட்டு ரோகிணிய கூட்டு போறாங்க. ரோகிணி பின்னாடியே திரும்பி பார்த்துட்டு, "வேண்டாம் சொல்லிடாதீங்க" அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிட்டே போறாங்க. இங்க மீனாவும் சொல்லவா வேண்டாமான்னு சொல்லிட்டு ரொம்ப முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.